ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, நற்செய்தி உன்னை தேடி வர காத்திருக்கின்றது. நீ எந்த விஷயத்தையெல்லாம் நினைத்து மனதளவில் அச்சப்பட்டு கொண்டிருந்தாயோ அந்த விஷயங்களையெல்லாம் எங்கே சென்றது என்று ஒன்றுமில்லாமல் நான் செய்து விடுவேன். அச்சத்திற்கு துளி கூட இடமளிக்காமல் அந்த விஷயத்தில் நான் முழுமையாக இறங்கி அந்த விஷயத்தில் செயல்படவும் தொடங்கிவிட்டேன். என்னை ஒவ்வொரு நொடியும் நீ நினைத்தபடி இருக்கின்றாய். உன் வாழ்க்கையில் நீ சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் நான் நடத்தி தருகின்றேன் என்று முழுமையாக நம்பவும் செய்கின்றாய். உனக்கு நான் நல்வழி காட்டிக் கொண்டுதான் இருக்கின்றேன் என்று நீ முழுமையாக நம்புகின்றாய். அந்த நம்பிக்கையின் காரணமாகத்தான் உன்னுடைய வாழ்க்கையில் நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். அதே நம்பிக்கையின் காரணமாகத்தான் உன்னுடைய வாழ்க்கையில் நீயும் நிம்மதியாக வாழத் தொடங்கப் போகின்றாய். இத்தனை நாள் நிம்மதி என்ற ஒன்று இல்லாமல் இருந்தது, மன அமைதி என்ற ஒன்று தொலைந்து போயிருந்தது. இனி தொலைந்ததும் கிடைக்காததும் பெற்று உன்னுடைய வாழ்க்கையில் மன நிறைவு என்பது உனக்கு கிடைக்கும். என்னையே சார்ந்து இருக்கும் உனக்கு முருகா முருகா என்று என் நேரமும் என்னையே அழைத்து கொண்டிருக்கும் உனக்கு நான் நல்வழி காட்டாமல் எப்படி இருப்பேன்? உன்னுடைய வலிகள் என்ன, வேதனைகள் என்ன என்று தெரிந்துதான் அதை போக்க இந்த எல்லாம் வல்ல முருகன் வந்திருக்கின்றேன். என்னுடைய கரம் பிடித்து என்னை நீ நெருங்கி வந்திருக்கின்றாய். என்னையே கதி என்று என் பாதத்தை நீ பிடித்து கொண்டிருக்கின்றாய். எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன்னை நான் கைவிடாமல் காக்க வேண்டும் என்று மிகப்பெரிய பொறுப்பில் நானும் இருக்கின்றேன். என்னுடைய ஒவ்வொரு பக்தர்களையும் கைவிடாமல் காக்க வேண்டும் என்ற மிகப்பெரிய பொறுப்பு அது. நீ கடந்து வந்த பாதை உனக்கு பல கஷ்டங்களையும் பயமுறுத்தல்களையும் கொடுத்திருக்கலாம். ஆனால் இனி நீ கடக்க போகும் பாதை என்பது உனக்கு பல இன்பங்களையும் ஆனந்தங்களையும் கொடுத்தே தீரும். பயத்தையெல்லாம் போக்கக்கூடிய அளவிற்கு தைரியத்தை கொடுத்து உன் வாழ்க்கையை நான் படிப்படியாக முன்னேற்றி காண்பிப்பேன். தடைகள் கடினங்கள் என்ற எதுவும் இல்லாமல் உன் வாழ்க்கை பாதை இனி சீராக இருக்கும். சுலபமாக கடக்கக்கூடிய பாதையாக அந்த பாதை இருக்கும். என்னுடைய பிள்ளைகள் எல்லோரும் எந்த ஒரு பாதிப்பையும் பெறாத வலை வகையில் யாருக்கும் அடிமையாக இருக்க வேண்டிய நிலையில் இல்லாமல், யாரையும் சார்ந்திருக்க வேண்டிய நிலையில் இல்லாமல் மதிப்போடும் கௌரவத்தோடும் வாழ வைக்க வேண்டும் உங்களை என்பது என்னுடைய மிகப்பெரிய ஆசை. சேதாரங்களிலிருந்து எப்பொழுதும் சிதைந்து போகாமல், உடைந்து போகாமல் உங்கள் வாழ்க்கையை மெருகேற்றி பலப்படுத்தி ஜொலி ஜொலிக்க வைக்க இந்த முருகன் நான் இருக்கின்றேன். உன்னை முடக்கி போடுகின்ற விஷயங்களைக் கண்டு நீ ஒரு பொழுதும் முடங்கி விடாமல் அந்த இடத்தில் துள்ளி எழுந்து உன்னுடைய சோதனைகளிலிருந்து வெளிவந்து உன்னுடைய வாழ்க்கையை மிகப்பெரிய அளவிற்கு நீ மகிழ்ச்சியாக கொண்டாடி வாழ்வாய்.
உன் முன்னால் சென்று நான் உன்னுடைய வேலைகள் அனைத்தையும் முடித்து வைக்கக்கூடிய அளவிற்கு கவனமாக இருக்கின்றேன். உன்னுடைய வேலைகளில் இறங்கி நானே செயல்படவும் தொடங்கி விடுகின்றேன். உன்னுடைய பக்தி என்ன, உன்னுடைய நேர்மை என்ன, கண்ணியம் என்ன, பொறுமை என்ன, பொறுமையின் அளவு என்ன எல்லாம் எனக்கு தெரிந்திருக்கின்றது. எந்த பிரச்சனையை எல்லாம் நினைத்து உன்னுடைய மனம் இவ்வளவு கலங்கி நிற்கின்றதோ அந்த பிரச்சனையிலிருந்து உனக்கு நான் ஒரு நிரந்தர விடுதலையை வாங்கி கொடுக்கப் போகின்றேன். அதே இடத்தில் மாறாக நிரந்தர சந்தோஷத்தையும் பெற்றுத்தரப் போகின்றேன். ஒன்றை நீ இழக்கின்றாய் என்றால் அதை விட மிகச் சிறப்பான பலவற்றை உன்னுடைய வாழ்க்கை பெறப்போகின்றது என்பதை தெரிந்து கொள். தெரிந்து கொள்வதோடு மட்டுமல்லாமல் பெறக்கூடிய விஷயங்கள் உனக்கானது என்று மனநிறைவோடு ஏற்றுக்கொள்ளவும் வேண்டும். ஏற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் அதை நல்லபடியாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ அனுபவிக்கக்கூடிய அளவிற்கு மனதை தயார்படுத்தவும் வேண்டும். சில விஷயங்களை ஏற்றுக்கொள்ள முடியாமலும் அதை அனுபவிக்க முடியாததாலும் சந்தோஷத்தை இழக்க வேண்டிய நிலை இருக்கின்றது. சந்தோஷத்தை அனுபவிக்க முடியாத நிலை இருக்கின்றது. எது கிடைத்த பொழுதிலும் அது இந்த முருகனின் அருளால் கிடைத்திருக்கின்றது என்று அதை மனமாற ஏற்றுக்கொண்டு அதில் இருக்கக்கூடிய சந்தோஷங்களை நீ அனுபவிக்க வேண்டும். அதுதான் உனக்கு ஒரு முழு நிறைவான மன நிறைவான வாழ்க்கையை திருப்திகரமான வாழ்வதற்கு வழியையும் செய்யும். என் அன்பு குழந்தையே, நேரடியாக உன்னிடம் நான் பல முறை சந்தித்து பல விஷயங்களை கூறியிருக்கின்றேன். அந்த சமயம் சரி சரி என்று ஏற்றுக்கொண்டும் இருக்கின்றாய். ஆனால் பல நேரங்களில் அதை செய்ய முடியாமல் தவறியும் விடுகின்றாய். அந்த மாதிரி சூழ்நிலைகளில் பல சிக்கல்களை சந்திக்க வேண்டியும் வந்து விடுகின்றது. மீண்டும் அந்த இடத்தில் நானே தோன்றி உனக்கு அதை ஞாபகப்படுத்துகின்றேன். ஐயோ, மறந்து விட்டோமே என்று அப்பொழுது அந்த செயலை செய்ய தொடங்கியதில் வெற்றியும் பெறுகின்றாய். இப்படிப்பட்ட நிலை என்பது இல்லாமல் நான் சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லாம் பசுமரத்தாணி போல மனதில் ஏற்றி வைத்துக்கொள், பதித்து வைத்துக்கொள். நான் உன்னை உயர்த்தி வாழ வைப்பேன். உன் வாழ்வில் நான் உன்னை உயர்த்தி காட்டுவேன். மேலும் மேலும் என்னுடைய ஆசீர்வாதங்களை கொடுத்து உன்னை நான் பெருமைப்படும்படி வாழ வைப்பேன். நீ நம்பிக்கையோடு இருந்தால் எல்லா காரியங்களையும் என் மூலமாக வெற்றிகரமாக நடத்தி முடித்து கொள்ள முடியும். ஒவ்வொரு நொடியையும் நம்பிக்கையை விடாமல் வாழ்ந்து கொண்டிருக்கும் உன்னுடைய அத்தனை வேண்டுதல்களையும் பிரார்த்தனைகளையும் நான் சர்வ நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பேன். நான் உனக்கு கொடுத்த வாக்கையும் அப்படியே கேட்டபடியே நிறைவேற்றியும் தருவேன். இவற்றையெல்லாம் சொல்லி நான் ஒன்று விடாமல் உன்னிடம் சொல்லி உன் அருகில் நெருங்கி வந்து கொண்டிருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் சிறிதும் தடம் மாறாமல் நான் அனைத்தையும் நடத்தி தருவேன். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை என்ற ஒன்று உன்னை போட்டு இத்தனை பாடுகள் படுத்திய பொழுதிலும் இந்த பழனி முருகனை நாடியே ஆக வேண்டும் என்று எத்தனை முறை என்னை தேடி வர ஆர்வத்தோடு முயன்றிருக்கின்றாய். அந்த முயற்சியில் சில சமயம் வெற்றியும் சில சமயம் தோல்வியும் பெற்றிருக்கின்றாய். வெற்றி பெற்ற நீ மனநிறைவோடு வந்து என்னை கண்குளிர பார்த்து மகிழ்ந்திருக்கின்றாய். அந்த இடத்தில் தோல்வி கண்ட நீ அப்பொழுது கூட உன் மனதிற்குள் என்னை இருந்த இடத்திலேயே வணங்கி வந்திருக்கின்றாய் அல்லவா? இப்படி எல்லா நேரங்களிலும் என்னுடைய துணை உனக்கு கிடைத்து கொண்டிருக்க உனக்கு எந்த பயமும் வேண்டாம். பதட்டப்படாதே. உன்னுடைய வாழ்க்கையை நான் உனக்கு பெற்று தருவேன். சந்தோஷமாக நீ வாழ்வதற்கு வழியை நான் செய்து தருவேன். தேவையான வசதிகளை எல்லாம் நான் ஆங்காங்கே உனக்கு கொடுத்தபடி அருளும் செய்கின்றேன். யாராவது ஒரு நபர் மூலமாக நானே வந்து உன் வாழ்விற்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் சந்தோஷங்களையும் கொடுத்து கொண்டே இருப்பேன். எல்லா ரூபங்களிலும் நீ என்னையே காண்பாய். எல்லா உயிர்களிலும் நானே வாழ்கின்றேன். என்னுடைய மூச்சு காத்து எப்பொழுதும் உன்னை சுற்றி இருந்தபடியேதான் இருக்கும். நீ கேட்ட வரங்கள் அனைத்தும் கிடைக்கும். நீயும் உன்னுடைய குடும்பமும் மிகவும் சந்தோஷமாக வாழ்வாய். நீ மனநிறைவோடு வாழ்வதை பார்த்து இந்த ம முருகன் நான் மனமுருகி நிற்பேன். அப்பா முருகா, நான் கேட்டதெல்லாம் கிடைத்து கொண்டு இருக்கின்றது. நீ அருள் செய்ய தொடங்கிவிட்டாய். அதை பெறக்கூடிய தகுதியை நான் பெற்று விட்டேன் என்று என்னுடைய ஆலயத்திற்கு வந்து நீ எனக்கு மனமாற நன்றி சொல்வாய். நீ சொல்லக்கூடிய நன்றியை கேட்க என்னுடைய செவி தயாராகிவிட்டது. நான் அனுப்பி வைத்திருக்கக்கூடிய நல்ல செய்தியை பெற நீயும் தயாராகிவிடு. சந்தோஷமாக பெற்றுக்கொள். நான் உனக்கு அனுப்பிய செய்தியை கேட்டு நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.